Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போகுது. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி வசந்த். எஸ், ரீசெண்டாக அவர் வந்து எல்லா சீரியல்லையுமே வந்து களை கட்டிட்டு வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் அவர் சொல்லணும். எல்லாருமே வந்து என்னப்பா இது பயங்கரமாக வந்து நடிக்கிறாரேப்பா, இவ்வளோ நாளாக இந்த டேலண்ட்டை எங்கே தான் ஒளிச்சு வச்சிருந்தாரு அப்படின்ற லெவலில் பேசப்பட்டுட்டு வெற்றி வசந்துக்கு ரீசெண்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்த்டே வந்துச்சு. siragadikka aasai டீம்லேருந்தே அவங்களுக்கு நிறைய விஷஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரொம்பவே கண்கலங்க வச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட அவரோட பர்த்டே வந்து நேற்று போயிருந்த நிலையில் நேற்று வந்து மார்ச் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு, பட் ஆனால் மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்தே வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் கவுண்ட் டவுன்ஸ்லாம் போட ஆரம்பித்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அவருக்கு வந்து பர்சனலாக வந்து விஷ் பண்ணிக்கிட்டே இருந்ததாகவும், பிலேட்டட் விஷஸ், அட்வான்ஸ் விஷஸ்ன்னு சொல்லி இப்போ வரைக்குமே வந்து விஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்தே யாருமே வந்து பர்த்டே விஷஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் வந்து இவ்வளோ விஷஸ் வந்து குவியறதை பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து கவுண்ட் டவுன்லாம் விஷ் போட்டிருக்கீங்க, இன்னும் four days ago, three days ago, fifteen days ago அதெல்லாம் போட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. என்னை நம்புறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக வந்து நான் வந்து சினிமாவில் என்ன மட்டுமே நம்பிட்டு இருந்தேன், நிறைய பேர் ஒன்று ரெண்டு பேரை நம்பிட்டு இருந்தாங்க. என்னை இவ்வளோ பேர் நம்புறாங்கன்னு தெரிய வச்ச ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே நன்றி. நிறைய பேர் ஃபேன்ஸ் கிளப்லாம் ஆரம்பித்து நிறைய விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது கேட்கும் போது அப்படின்னு சொல்லி நம்மளோட வெற்றி வசந்த் பேசியிருக்காரு. இதை பார்த்து எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க சைட்லேருந்தே, அதாவது siragadikka aasai டீம்லேருந்தே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கேக் கட்டிங்லாம் பண்ணி பயங்கரமாக வந்து அவரோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கும் அண்ணா சீரியலில் வெங்கடேசன் அப்படின்ற கேரக்டரை பண்ணிகிட்டு இருக்கும் நம்மளுடைய சந்தோஷ். எஸ், ரீசெண்டாக அவர் வந்து அதை என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, அந்த சீரியல் வந்து விலக போகிறேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல யார் ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பேச்சுகள் குழப்பங்கள் எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து அந்த சீரியல் பொறுத்த வரைக்கும் அது வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்ச நாளாக முன்னாடி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெற்றி நடை போட ஆரம்பிச்சிட்ருக்கு. இந்த சீரியல்லேருந்து இப்போ மெயினான ஒரு கேரக்டர் வந்து ஒருத்தர் விளங்குறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் யார் நடிக்க போகிறா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விகள் குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து யார் நடிக்க போகிறது, எப்படி நடிப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னா மாதிரி எல்லாருமே ரொம்பவே வந்து கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கும் சமயத்தில் டீம்லேருந்து ஒரு பெஸ்ட்டு சஜஷனாக அஜய் பரத்தை எடுத்திருக்காங்க. அஜய் பரத்தை வந்து கண்டிப்பாக சூட்டபுளாக இருப்பார். அவரோட ரோலை இவர் வந்து ரீப்ளேஸ் பண்ண நல்லா ஒர்க் பண்ணுவார். ஸோ கண்டிப்பாக வந்து இவருக்குமே வந்து இப்போதைக்கு எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே இல்லாத டைமில் ஃபுல் டைமாக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அஜய் பரத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இயர் ஆஃப்டர் நீங்கள் வந்து டிவியில் வந்து சன் அஜய் பரத்தை தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா வெங்கடேசன் அப்படின்ற கேரக்டரில் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.